பார்த்து அந்த மக்களுடைய மண்டையை கழுவி அவங்களுடைய மூட நம்பிக்கைகளை முதலீடா மாத்தி அவனுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய கேடுகெட்ட கும்பல் தான் இந்த பார்ப்பன கும்பல். இந்த பார்ப்பன கும்பலை அங்க இருக்கக்கூடிய வலதுசாரி ட்ரம்ப் இருக்கான் பாத்தீங்கல்ல, அந்த ட்ரம்ப் எல்லா பக்கமும் கூர்மையான ஆயுதம். பாசிசம் என்பது கூர்மையான ஆயுதம்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி இந்த பார்ப்பானர்களுக்கு சேர்த்து குத்துறான், அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய இந்தியர்களுக்கு சேர்த்து குத்துறான். ஒட்டு மொத்த அமெரிக்காவையே நாசக்கேடு பண்ணக்கூடிய அந்த ட்ரம்ப் இப்போ இவங்க இந்த பார்ப்பன கும்பல் மேல வரி விதிக்கலாமா வேண்டாமான்னு உட்காந்து ஆழமா யோசிச்சுட்டு இருக்கா. அப்படி எப்படி இருந்தாலும் அங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த இந்திய பார்ப்பனர்களுடைய நிலைமை தள்ளாட்டத்தை தான் போயிட்டு இருக்கு. அத்தனை பதில்கள் போன வேகத்துல ரிட்டர்ன் வர போறாங்க. வரும்போது அங்க இருக்கக்கூடிய அனுமாரை கொண்டுட்டு போய் அமெரிக்கா அனுமாரை கொண்டுட்டு புதுசா இறக்குறேன்னு சொல்லி மறுபடியும் இங்கேயும் கல்லாக்கட்ட தான் போறாங்க. மக்கள் விழித்திருப்ப விழித்திருக்கிறவன் எல்லாம் பிழைச்சுக்குவான். அசந்தவன் மண்டையில ஃபுல்லா என்ன பண்ணுவான், இந்த பாப்பாங்க மிளகாயை அரைச்சிட்டு தான் இருப்பாங்க.